பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் எங்கள் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காங்க. இது நம்ம செய்யார்லேருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் வரும் சைட்டு. பொன்னங்கலம் ஊராட்சியில் சைட்டு இருக்குதுங்க. மூன்று ஏக்கருங்க இது. ஓனர் வந்து அதிரடியாக வந்து விலை குறைச்சிருக்காரு. பதினாலாயிரம் ரூபாய் சொல்கிறாரு. இன்னும் குறைச்சி பேசிக்கலாங்க. இது ஒரு நஞ்சை நிலம், விவசாய பயன்பாட்டுக்கு தரமான சைட்டு. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் பதினைந்து கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு நாற்பது, காஞ்சிபுரம் நாற்பதுங்க. இது ஒரு நஞ்சை நிலங்க, விவசாய பயன்பாட்டுக்கு தரமான சைட்டு. நம்ம தார் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஐநூறு மீட்ரு உட்புறமாக வந்து இந்த வழிபாதை உள்ளே வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. ஒரு விவசாயத்துக்கு டிராக்டர் வந்து நெல் வந்து எளிதில் எடுத்து செல்லக்கூடிய வழித்தடம் வந்து பஞ்சாயத்தில் பதினைஞ்சு அடி வழித்தடம் ரெடி பண்ணியிருக்காங்க. அதனால் வழித்தடம் வந்து பிரச்சனை கிடையாதுங்க. எனக்கு கால் பண்ணுங்க, இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இதில் வந்து ஒரு கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இது ஒரே ஓனர் தாங்க. விலை வந்து பதினாலாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காரு. இன்னும் குறைச்சி பேசிக்கலாம். இங்கே பாருங்கள், மூன்று ஏக்கரு. இது கிணறுங்க, வளமான கிணறு, தண்ணி பிரச்சனை கிடையாது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரோம். நம்ம சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹெவி லைன் வந்து நம்ம சைட்டில் வரல, பக்கத்து லேண்டில் தாங்க வருது. அதனால் ஒரு அருமையான சைட்டு, நஞ்சு நிலங்க, ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. ஒரு சென்டின் விலை பதினாலாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இன்னும் குறைச்சி பேசிக்கலாங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். இது ஒரு நஞ்சை நிலங்க, ஒரு சென்டின் விலை பதினாலாயிரம் ரூபாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வளர்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.